கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். அணிலும் மந்திர ஆந்தையும். ஓசூருக்கு பக்கத்துல மத்திகிரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த மத்திகிரியில மிக பெரிய விலங்குகள் இருக்கிற பண்ணைகள் இருக்கு. நிறைய ஆடு, மாடு, முயல், அணில் அப்படின்னு பல விலங்குகள் உண்டு. இப்படி இந்த மத்திகிரியில ஒரு சமயம் அணில் ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. இந்த அணிலுக்கோ ஒரு முயலும் மந்திரம் தெரிஞ்ச ஒரு ஆந்தையும் நண்பர்களாக இருந்தாங்க. இந்த மூணு பேரும் எப்பயும் அவங்களோட இடத்துல ஓடி பிடிச்சு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருந்த சமயத்துல ஒரு நாள் இந்த முயலோட வீட்டு பக்கத்துல இவங்க எல்லாம் ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் இந்த அணில் மெதுவா முயலோட வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுகிட்டு இருந்துச்சு. ஆனா அப்படி இது ஒளிஞ்சுகிட்டு இருந்த சமயம் அதோட வால் பட்டு தெரியாம இந்த முயலுக்கு ரொம்ப பிடிச்சமான ஜாடி ஒண்ணு உடஞ்சு போச்சு. அப்படி உடஞ்சதுக்கு அப்புறமா இந்த அணிலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆஹா, இந்த ஜாடி நம்மளோட முயல் நண்பனுக்கு ரொம்ப பிடிச்ச ஜாடியாச்சே, இது உடஞ்சிச்சுன்னா இந்த முயல் ரொம்ப வருத்தப்படுமே அப்படின்னு நினைச்சிச்சு இந்த அணிலு. இப்படி தெரியாம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்ட இந்த அணிலோ அந்த உடஞ்சு போன ஜாடியை எடுத்துக்கிட்டு போய் ஒரு மரத்தோட அடிப்பகுதியில இருந்த பொந்துல ஒளிச்சு வச்சுச்சு. இதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மூணு பேரும் விளையாடி முடிச்சாங்க. விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் முயல் தன்னோட வீட்டுக்குள்ள வந்துச்சு. அங்க வந்து பார்த்த முயலோ தனக்கு ரொம்ப பிடிச்சமான தன்னோட ஜாடி காணாம போனதை பார்த்து அப்படியே தகைச்சு போச்சு. ஆஹா, இது என்னடா இது, நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஜாடிய காணோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த முயல் இப்படி வருத்தப்படுறத பார்த்த அணிலுக்கோ ரொம்ப சங்கடமா போச்சு. ஆஹா, இதுக்கு என்னதான் தீர்வோ தெரியலையே அப்படின்னு தன்னோட மந்திர ஆந்தை நண்பன் கிட்ட போய் யோசனை கேட்டுச்சு இந்த அணில். நண்பா, தெரிஞ்சு செஞ்ச தப்போ தெரியாம செஞ்ச தப்போ அத திருத்திக்க ஒரு மந்திரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு இந்த ஆந்தை.
தன்னோட மந்திரம் தெரிஞ்ச ஆந்தை இப்படி சொன்னதை கேட்டதும் இந்த அணில் ரொம்ப குதூகலமாயிடுச்சு. ஐ நண்பா, ரொம்ப ஜாலி ரொம்ப ஜாலி. உனக்கு மந்திரம் தெரியும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதுக்கு தான் உன்கிட்ட யோசனை கேட்டேன். சொல்லு சொல்லு, என்ன மந்திரம் அது அப்படின்னு இந்த அணில் ஆந்த கிட்ட கேட்டுச்சு. இப்படி ரொம்ப குதூகலமா இருந்த அணில பார்த்த இந்த ஆந்தையோ, சொல்றேன் சொல்றேன், அந்த மந்திரம் என்னன்னா அதுதான் மன்னிப்பு அப்படின்னு சொல்லிச்சு. ஆந்தை இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த அணிலோ, என்னது மன்னிப்பா? நண்பா, நீ என்ன சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல. உன் மந்திரத்தால அந்த ஜாடியை ஒட்ட வைக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த ஆந்தையோ தன் நண்பனை பார்த்து தொடர்ந்து, நண்பா, நீ அந்த ஜாடிய தெரியாம உடைச்சதுல தப்பே இல்ல. ஆனா அந்த தப்பு அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அந்த உடைஞ்சு போன ஜாடிய ஒளிச்சு வச்சம்போது நீ இன்னொரு தப்பும் பண்ணிட்ட. உன்னோட முதல் தவறுக்கு எப்பயும் மன்னிப்பு உண்டு. ஆனா நீ செஞ்ச ரெண்டாவது தவறுக்கு மன்னிப்பே கிடையாது. இருந்தாலும் அது உன் நண்பனோட கையில தான் இருக்கு. அதனால முதல்ல உண்மைய போய் நீ முயல் கிட்ட சொல்லு. அது உன்னோட ரெண்டாவது தவற சரி செய்யறதுக்கு. அடுத்ததா அதுகிட்ட நீ மன்னிப்பு கேளு. அது நீ செஞ்ச மொத தப்ப சரி செஞ்சிடும் அப்படின்னு சொல்லுச்சு இந்த ஆந்தை. உடனே அந்த மரபொந்துக்கு போன இந்த அணிலோ அந்த உடஞ்சு போன ஜாடியை எடுத்துக்கிட்டு வந்து தன் நண்பனான முயல் கிட்ட காமிச்சிச்சு. நண்பா, நானு தெரியாம உன்னோட ஜாடிய உடைச்சிட்டேன். அந்த விஷயம் தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு அதை ஒளிச்சும் வச்சேன். ஆனா நீ அந்த ஜாடி தொலைஞ்சு போனதை நினைச்சு அதை விட ரொம்ப வருத்தப்படுறியே. அதனால உன்னோட ஜாடியை உடைச்சதுக்கும் அதை உன்கிட்டேருந்து மறைச்சதுக்கும் என்னை மன்னிச்சிடு நண்பா அப்படின்னு சொல்லுச்சு. அணில் இப்படி சொல்லி முடிச்சதும் அதை கேட்ட முயலோ சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, என் அருமை நண்பா, நீ அந்த ஜாடிய உடைச்சது தெரியாம நடந்த விபத்து. நீனு அதை மறைச்சது கூட நான் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கறதுனாலதான். அதனால எனக்கு இப்போ எந்த ஒரு வருத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அணில் கிட்ட இருந்த அந்த உடஞ்ச ஜாடிய வாங்கிச்சு. அப்புறமா வீட்டுக்குள்ள அந்த அணிலை கூட்டிட்டு போய் அணிலும் முயலும் சேர்ந்து அந்த ஜாடிய ஒட்ட வைக்க ஆரம்பிச்சாங்க. ஒட்ட வச்சதுக்கு அப்புறமா அந்த ஜாடி இப்போ ரொம்ப அழகாவே இருந்துச்சு. அதை பார்த்த முயலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. உடனே தனக்கு உரிய நேரத்துல நல்ல ஒரு யோசனைய சொல்லி புரிய வச்ச ஆந்தைக்கு நன்றி சொல்லிச்சு இந்த அணில். அவ்வளோதான்.